ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சசிபுரம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. ஓம் கணேசாய நமக. ஓம் விக்னராஜாய நமக. ஓம் ஆகுவஹனாய நமக. ஓம் ஏரம்பாய நமக. ஓம் தேவதேவாய நமக. ஓம் லம்போதராய நமக. ஓம் கணநாயகாய நமக. ஓம் ஸ்தூலகண்டாய நமக. ஓம் ஸ்கந்தஸ்கரஜாய நமக. ஓம் பரசுஹஸ்தாய நமக. ஓம் கஜவக்திராய நமக. ஓம் விக்னஹந்திரே நமக. ஓம் சூர்பகர்ணாய நமக. ஓம் ஏகதந்தாய நமக. ஓம் குமாரகுருவே நமக. ஓம் சர்வேஸ்வராய நமக. ஓம் ஸ்ரீ மகாகணபதியே நமக. அனைவரும் இந்த ஸ்லோகத்தை சொல்லி விநாயகரை வணங்கவும். யார் யாருக்கெல்லாம் இன்னும் திருமணம் நடக்கவில்லையோ அந்த வயதில் உள்ளவர்களுக்கு திருமணம் உடனடியாக நிச்சயமாகும். மற்றும் யார் யார் வேலை தேடுகின்றாரோ அவரவர்கள் கல்விக்கு தகுந்தாற்போல் வேலையும் கிடைக்கும். ஸ்ரீ கணேசமூர்த்தியின் ஸ்ரீ கணபதி கணபதியின் பரிபூர்ண அருள் கிடைக்கும். ஓம் ஸ்ரீ மகாகணபதியே நமோ நமக. ஓம் சித்தி புத்தி சமேத வரசித்தி கணபதி நமோ நமக.